பாண்டிச்சேரியில் பிறந்த கலை பொக்கிஷம், விஜய் டிவியின் மாபெரும் சக்தி. கலகலக்கும் தனது பேச்சாலும் நகைச்சுவை உணர்வாலும் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்றவர் மாகாபா ஆனந்த் அவர்கள். எளிய குடும்பத்தில் பிறந்து தனது கனவு மெய்ப்பட சென்னை வந்து இரவு முழுவதும் போஸ்டர் ஒட்டும் வேலை பார்த்தார். பகல் முழுவதும் ரெங்கநாதர் தெருவில் முந்திரி பருப்பு விற்று அதன் பின்னர் புத்தக கடையில் சிடி ஆல்பம் விற்கும் பிரிவில் பணி புரிந்தார். கண்கள் நிறைய கனவோடு இருந்த இவருக்கு ரேடியோ மிர்ச்சியில் பணி கிடைத்தது. கடின உழைப்பாலும் விடா முயற்சியாலும் இவருடைய கனவுக்கான கதவு இவரின் நகைச்சுவைக்காக திறந்தது. விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் என்ற பிரம்மாண்டமான மேடை இவருக்கு கிடைத்தது. இன்று இவர் பங்கேற்கும் குரூப்ல டூப்பு, அது இது எது, சிரிச்சா போச்சு என்று ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் கைத்தட்டல்கள் பறந்தன. இன்று இவர் பங்கேற்கும் மேடை நிகழ்ச்சிகள் எல்லாம் திருவிழாவானது. வானவராயன் வல்லவராயன் திரைப்படத்தில் கிடைத்த புகழின் வெற்றியை தலையில் ஏற்றிக்கொள்ளாத எளிமை இவருடையது. உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உதவுவது இவரது இயல்பு. தன்னலம் இல்லாமல் தன்னம்பிக்கையை துணை கொண்டு உயர்ந்து அனைவர் வீட்டிலும் செல்ல பிள்ளையானாங்க மாகாபா ஆனந்தவர்கள். தனது நகைச்சுவை பேச்சில் நம்பிக்கை கொண்டு தனக்கென ஒரு நடையை உருவாக்கி புகழின் உச்சத்தில் அன்பின் ஆதிக்கொடியாய் நிற்கிறார். இதோ இந்த பிரம்மாண்டமான மேடையில் மாகாபா ஆனந்தவர்கள். இவர் பெயர் சொன்னால் கொண்டாட்டம் அதிரடிக்கும். இவர் மேடையில் ஏறினால் அரங்கமே களை கட்டும். தனது தனித்துவ பண்புகளால் நிஜ வாழ்வில் ஹீரோவாக வாழ்ந்து வரும் உங்களை வரவேற்று பெருமைப்படுத்துவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். தங்கள் பணி என்றும் தொடரட்டும். உங்கள் எதிர்காலம் வளம் பெறட்டும். அதற்கு இறைவன் அருள் புரியட்டும் என எங்கள் அருணாச்சலா கலை மற்றும் அறிவியல் பெண்கள் கல்லூரி சார்பாக வாழ்த்துகிறோம்.